ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு முட்டையை வச்சு மயனோஸ் செய்ய போகிறோம். அதான் ஒரு முட்டையை வச்சு அஞ்சு நிமிஷத்தில் மயனோஸ் செய்ய போகிறோம். அதான் இந்த கப்பு நிறையா. இதேமாரி ஒரு பவுல் நிறையா நீங்கள் மயனோஸ் செய்ய ஒரு முட்டை போதும். அதை அஞ்சு நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நான் ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு முட்டையை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் முட்டையை உடச்சி அந்த கப்பில் ஊற்றுனா அந்த கப்பில் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு ஆயில் சேர்த்துக்கணும். இப்போ பூண்டு பத்து பல், ஒரு அஞ்சு பல் சேர்த்தா போதும். அஞ்சு பல் பூண்டு, பத்து மிளகு, கொஞ்சோண்டு சீனி, கொஞ்சம் உப்புத்தூள், லெமன் சாறு ஒரு அரை மூடி எடுத்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் இப்போ பாருங்கள், அதே அளவு நான் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் சன்ஃப்ளவர் ஆயில். இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் ஒவ்வொரு பேட்சாக அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இதை பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். திரும்பியும் கொஞ்சம் ஊற்றி திரும்பியும் பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். ஸ்பீடாக ஒரே ஸ்பீடு வச்சு அரைக்கக்கூடாது. ரிவேஸில் வச்சு பல்ஸ் மோடில் அரைக்கணும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மயோனஸ் ரெடி ஆகிடுச்சி. ஓகே, இங்கே பாருங்கள், உங்கள் குழந்தைங்கள நீங்கள் சாண்ட்விட்ஜு, தந்தூரி எது கேட்டாலும் இந்த மாதிரி மயோனஸ் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் தொட்டு சாப்பிட்லாம், அப்பயும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.